சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் 5வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப என்ன காட்சினா, ராமபிரான் ஹனுமான்ட்ட நீ எப்படி இலங்கைக்கு போன, வழியில ஏதாவது அரக்கர்கள் வந்தார்களா, அவர்களை நீ வென்றாயா, எப்படி சீதையை பார்த்த, இதெல்லாம் கேட்டார். இப்ப ஹனுமான் என்ன பதில் சொல்லணும்? நான் இங்கேருந்து பறந்து போனேன், மைனாக்கம்னு மலை தடையாக வந்தது, அதுக்கப்புறம் சுரசா வந்தா வாய்க்குள்ள பூந்து வெளியில வந்தேன், சிம்ஹிகான்னு ஒத்தி என்னை விழுங்கினா வயிற்றை கிழித்து கொண்டு அவளை வதம் பண்ணேன், இதானே சொல்லணும். ஆனா ஹனுமான் என்னைக்குமே தன் வாயால தன் பெருமையை சொல்லவே மாட்டார். அதனால அரக்கர்கள் வந்தாளா அவளை வென்றாயான்னு கேட்டா தாம் பண்ணதை சொல்லலையாம். சுபார்ஸ்வன்னு ஒரு அரக்கன் எதிரில் வந்தான், அங்கதன் அவனை வதம் பண்ணான்னு அங்கதன் வீரத்தை கொண்டாடுறாராம் ஹனுமான். அதை கேட்டு Rama புன்னகை செய்கிறான். அதான் 5வது ஸ்லோகம். அப்போ மனத்திரையிலே காட்சி, நீ என்ன சாகசம் பண்ணன்னு Rama கேட்டார், அங்கதன் என்ன சாகசம் பண்ணான்னு ஹனுமான் பதில் சொல்றார். அதை கேட்டு Rama புன்னகை செய்கிறான். மனத்திரையிலே காட்சி, உங்கள் தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகம். பவத்ருஷ்ட்யா ஹிருஷ்டோ விபின புவம் ஆலோக்கிய நிகிலாம் சுபார்ஸ்வம் துவாம் கர்த்தும் ஜனக சுதயா வாலி தனயஹ சுபார்ஸ்வம் மாம்சாதம் கரஹத கபோலம் சமவதீத் இதி ஸ்ருத்வா வாச்சம் தவ ஹனுமதோ மந்தகசிதம். Rama உன்ட்ட ஹனுமான் பேச ஆரம்பிச்சார். வாலி தனயஹா, நம்ம வாலியின் மகன் அங்கதன் இருக்கானே, எவ்வளவு பெரிய வீரன் தெரியுமோ? நாங்கள்லாம் தென்திசை போகும்போது அங்கதன் தான் எங்களை வழிநடத்தி சென்றான். அந்த அங்கதனுக்கு வலிமை கொடுத்தது எதுன்னா பவத்ருஷ்டியா ஹிருஷ்டஹா, ராமபிரானே உங்கள் அருட்பார்வையை பூரணமா பெற்றிருக்கிறான் அங்கதன். அதனால உங்கள் கட்டாட்சத்தாலே வலிமை பெற்ற அந்த அங்கதன் என்ன பண்ணா, விபினம் புவம் ஆலோக்கிய நிக்கிலாம், அப்படியே தென் திசையில எல்லா இடங்கள்லயும் தேடின்னு வந்தான். அப்போ ஒரு காடு வந்தது. அந்த காட்டுல என்ன பண்ணா, சுபார்ஸ்வம் துவாம் கர்த்தும் ஜனக சுதையா வாலி தனயா சுபார்ஸ்வம் மாம்சாதம் கரகத கபோலம் சமவதீத்து. சுபார்ஸ்வன்னு ஒரு அரக்கன் ஒருத்தன் எதிர்த்தாப்புல வந்தான். இப்ப அங்கதன் என்ன பண்ணானா, அந்த சுபார்ஸ்வன்கிற அரக்கனை தன்னுடைய கையாலே அவனுடைய தலையிலே அடித்து அந்த சுபார்ஸ்வன் என்பவனை வதம் பண்ணானா அங்கதன். ஆனா இதை ஹனுமான் எப்படி ரசிச்சு சொல்றாருன்னா, சொல்லின் செல்வர் இல்லையா, அதனால ஹனுமான் ராமன்ட்ட சொன்னாராம், ராமபிரானே உங்களை சுபார்ஸ்வனா ஆக்கணும்னு நினைச்சான் அங்கதன், உங்களை சுபார்ஸ்வனா ஆக்கிறதுக்காக சுபார்ஸ்வன்கிற அரக்கனை கொன்னுட்டான். புரியலையே, சுபார்ஸ்வன்கிற அரக்கனை கொன்னா Rama எப்படி சுபார்ஸ்வன் ஆவான்? இது ரெண்டும் ஏதோ புரியலையே அப்படின்னா அதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு.
சுபார்ஸ்வன்னு பெருமாள் எப்ப ஆவார்? பார்ஸ்வம்னா பக்கம்னு அர்த்தம். சுபார்ஸ்வம்னா நல்ல பக்கத்தை உடையவர். பெருமாளுக்கு எப்ப நல்ல பக்கம்னா பிராட்டி மகாலட்சுமி சீத்தை Rama பக்கத்துல இருந்தான்னா அது ராமனுக்கு நல்ல பக்கமா. அப்பதான் Rama சுபார்ஸ்வன் அழைக்கப்படுவானாம். இது மனசுல நன்னா பதிய, ஏன்னா சான்ஸ்கிரிட்ல ஒரு பெரிய ஸ்லேடை கையாண்டிருக்கார். இது நமக்கு ஈஸியா புரியறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். மகாலட்சுமி தாயார் என்ன பண்றா, ஜீவாத்மாக்கள்லாம் பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ண வந்தா நமக்காக பரிந்துரை சிபாரிசு பண்றா. நம்ம குழந்தை வந்திருக்கான் ஏத்துக்கோங்கன்னு. மகாலட்சுமிக்கு ஸ்ரீன்னு பேரு. பார்ஸ்வம்னா பக்கம். பெருமாளுக்கு பக்கத்துல இருந்து ஸ்ரீங்கிற மகாலட்சுமி பார்ஸ்வத்துல இருந்து ரெக்கமெண்ட் பண்றா இல்லையா, அதனாலதான் பரிந்துரை ஸ்ரீ பார்ஸ்வம்னு சொல்லப்பட்டதாம். ஸ்ரீ ஆகிய மகாலட்சுமி பார்ஸ்வத்துல இருந்து சொல்றான்னு. இதத்தான் ஸ்ரீ பார்ஸ்வ ஸ்ரீ பார்ஸ்வ ஸ்ரீ பார்ஸ்வ ஸ்ரீ பார்ஸ்வ சொல்லி சொல்லி சிபாரிசு சிபாரிசுன்னு அடுத்து இன்னைக்கும் யாரா ரெக்கமெண்டேஷன் பண்ணா என்ன சொல்றோம், சிபாரிசு பண்ணியிருக்கார். அது எப்படி வந்ததுன்னா ஸ்ரீ பார்ஸ்வ, ஸ்ரீங்கிற மகாலட்சுமி பெருமாளுக்கு பார்ஸ்வத்துல இருக்கணும். அப்ப பெருமாள் எப்ப சுபார்ஸ்வன், நல்ல பக்கம்னு அர்த்தம். சுபார்ஸ்வம்னா நல்ல பக்கம். அப்ப பெருமாளுக்கு இந்த பக்கம் எப்ப நல்ல பக்கமா இருக்கும்னா பிராட்டி பக்கத்துல இருந்தாதான். ஆனா இப்ப சீத்தை இலங்கையிலே சிறை இருக்கிறாள். அதனால அங்கதன் பார்த்தானா Rama சுபார்ஸ்வனாக நல்ல பக்கத்தை உடையவனாக சீத்தை பக்கத்தில் இருக்கும்படி ஆகணும்னா அதற்கு முதல் புள்ளி அதே பேர்ல சுபார்ஸ்வன்னு, அவன் ஒரு நல்ல பக்கம் உடையவன். உடம்புல ஒரு பக்கம் மட்டும் நல்லா இருக்குமா அவனுக்கு, அந்த அரக்கனுக்கு சுபார்ஸ்வன்னு பேரு. நான் இந்த சுபார்ஸ்வனை தலையிலே கையால் அடித்து வதம் பண்ணுகிறேன். இந்த சுபார்ஸ்வன் அழிந்தால் விரைவில் அரக்கர் குலத்தில் இப்படியே ஒத்தொத்தரா அழிந்து சீதையும் மீட்கப்பட்டு Rama சுபார்ஸ்வன் நல்ல பக்கத்தை உடையவனாக ஆவான்னு சொல்லி Rama உன்னுடைய அருளாலே வலிமை பெற்ற அங்கதன் தன்னுடைய அந்த தன்னம்பிக்கையோடு சுபார்ஸ்வன்கிற அரக்கனை கொன்றான்னு ஹனுமான் பதில் சொல்ல, Rama இதி ஸ்ருத்வா வாச்சம் தவ ஹனுமதோ மந்தஹசிதம், ஹனுமானுடைய பேச்சை கேட்டு நீ பூத்த அந்த புன்னகை அதைத்தான் வடுவூரிலே எங்களுக்கு காட்டுகிறாய் என்று ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து இதை நானா கவனிங்க, முக்கியமான ஸ்லோகம். நீ என்ன பண்ண, அரக்கர்களை எப்படி ஜெயித்தாய், உன் வீர தீர சாகசத்தை சொல்லுன்னா, Rama உங்க பக்கத்துல சீத்தை இருந்தாதான் சுபார்ஸ்வன்னு நல்ல பக்கம் உடையவராக நீங்கள் ஆவீர்கள். அதனால சுபார்ஸ்வன் நல்ல பக்கம் உடையவன்னே பேர் வச்சுட்டு ஒரு அரக்கன் வந்தான், அவனை காட்டுல அங்கதன் அடித்து வதம் பண்ணிட்டான், அதுவும் உங்களுடைய அருள்னு ஹனுமான் பதில் சொல்ல, Rama அதை கேட்டு நீ புன்னகை செய்தாய் என்கிறார் வில்லூர் சுவாமி. இப்ப முதல் விஷயம், இந்த ஸ்லோகத்திலே ராமனின் புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, அங்கதனின் வீரத்தை நினைத்து, பரவாயில்லையே தனியாளா ஒரு தலையில ஒரு தட்டு தட்டி சுபார்ஸ்வன்னு அரக்கனை முடிச்சிருக்கான், அங்கதனின் வீரத்தை எண்ணி Rama பூத்த புன்னகை. ரெண்டு, இது உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய கல்யாண குணம் என்ன?
ஏன்னா இதை உணர்த்தக்கூடிய குணம் என்னன்னா, நாம என்ன புரிஞ்சுப்போம்னா, கேள்வி ஒண்ணு கேட்டா பதில் வேற மாதிரி சொல்லணும், கேட்டவரே அசந்து போகும்படியாக ஒரு பதில் சொல்லணும். அதானே நாம ஏதோ ஒரு தலைப்பு போட்டு வேற ஏதோ உபன்யாசம் பண்ற மாதிரி உன் வீரத்தை பத்தி சொல்லுன்னா இவர் அங்கதனை பத்தி சொல்றாருன்னா கல்யாண குணமே அங்கதான் இருக்கு. ஹனுமான்கிறவர் யாருன்னா தற்பெருமை பேசாதவர். நம்ம வாயால நம்ம பெருமையை பேசவே கூடாதான். அது மட்டும் இல்ல, நம் வாயால் நம் பெருமை பேசினால் அது தற்கொலைக்கு சமம்னு சொல்லியிருக்கு. ஒரு 2 நிமிஷம் மகாபாரதத்திலேருந்து ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்றேன். என்ன பண்றான் அர்ஜுனன், இது வந்து மகாபாரதத்திலே நடைபெற்ற ஒரு சம்பவம். அர்ஜுனன் என்ன பண்றான், என்னுடைய வீரத்தை யார் பழித்தாலும் அவரை கொன்று விடுவேன்னு ஒரு சபதம் பண்ணியிருக்கான். மகாபாரதத்துல பல சபதங்கள் உண்டு. அர்ஜுனன் ஒரு சபதம் பண்ணா, என் வீரத்தை யார் பழித்தாலும் அவனை அழிப்பேன்னு. ஒரு நாள் என்ன பண்ணிடுறார், மூத்த அண்ணா தர்மபுத்திரர் அவரே அர்ஜுனன் வீரத்தை பழிச்சுடுறாரு. என்னடா இது, நம்ம சைடு இன்னைக்கு ரொம்ப சேதாரமாச்சு, நீ எல்லாம் ஒரு வீரனா, சீச்சி, உன்னை நம்பி இவ்வளவு பெரிய சேனையோட வந்துட்டேனேன்னு. இப்ப அர்ஜுனனுக்கு கவலையா போச்சு. கிருஷ்ணன்ட்ட கேட்டான், கிருஷ்ணா என்னுடைய வீரத்தை யார் பழிச்சாலும் அவளை கொன்னுடுவேன்னு சபதம் பண்ண, என்ன ஆயிடுத்து, எங்க அண்ணாவே பழிச்சுட்டாரு, என்ன பண்றது? கிருஷ்ணன் என்ன பண்ணா, ஒரு ஓலைச்சுவடி எடுத்து அர்ஜுனன்ட்ட கொடுத்தான். அந்த ஓலைச்சுவடியில பார்த்தா தர்மபுத்திரனை பலவாறு இகழ்ந்து பல வார்த்தைகள்லாம் இருந்தது. இதெல்லாம் படின்னா அதை படிச்சு அர்ஜுனன் தர்மபுத்திரரை திட்டும்படி அந்த வார்த்தையெல்லாம் படிச்சான். படிச்சதும் கிருஷ்ணன் சொன்னான், அவ்வளவுதான் உங்க அண்ணாவை நீ கொன்னுட்டேன்னா. புரியலையேன்னா அர்ஜுனன். கிருஷ்ணன் சொன்னான், ஒரு மதிப்புக்குரிய பெரியவரை நாம அவமதித்து பேசினோம்னா அவரை கொன்னா என்ன பாபம் வருமோ அதை அவமதிச்சு பேசினாலே வந்துடும், அதனால நீ பேசின பேச்சுக்கே உங்க அண்ணாவை கொன்னதுக்கு சமம், அதனால விட்டுடுன்னா. அர்ஜுனன் சொன்னான், கிருஷ்ணா இப்பதான் சிக்கல்னா. என்னடா சிக்கல்னு கேட்டான் கண்ணபிரான். அர்ஜுனன் சொன்னான், எங்க அண்ணன் தர்மபுத்திரரை யார் பழித்தாலும் அவர்களையும் கொல்லுவேன்னு நான் சபதம் பண்ணியிருக்கேன். இப்ப நானே என் வாயால தர்மபுத்திரனை பழிச்சு பேசிட்டேனே, என்னை நானே கொன்று கொள்வதா, அப்ப தற்கொலை செய்து கொள்வதா, நான் என்ன பண்றதுன்னா. கிருஷ்ணன் சொன்னான், நோ ப்ராப்ளம், இந்தா இன்னொரு பக்கம் ஓலைச்சுவடி, ஒரு ஒரு பாக்கெட்ல இருந்து ஒண்ணு ஒண்ணு எடுக்கிற மாதிரி கிருஷ்ணன் எடுக்கிறான், இந்தா இதை படின்னா. அர்ஜுனன் வாங்கினான். அதுல பார்த்தா எழுதியிருக்கு, அர்ஜுனனாகிய நான் சிறந்த வீரன், நான் வில் விஜயன், என்னை போல் அம்பு போடுறதுக்கு ஆளே கிடையாது, என்னை போல் வலிமையானவன் கிடையாது, என்னை போல் வீரன் கிடையாது, நான் போரிலே புறமுதுகிட்டு ஓடியது இல்லை, என்னுடைய அழகுக்கு யாரும் மயங்குவார்கள். வரிசையா அர்ஜுனனுடைய பெருமைகள் எல்லாம் படிச்சான். படிச்சியான்னு கேட்டான் கண்ணன். படிச்சுட்டேன்னு அர்ஜுனன். அவ்வளவுதான், நீ தற்கொலை பண்ணதுக்கு சமம் தான். நம்ம வாயால நம்ம பெருமையை பேசினால் அது தற்கொலைக்கு சமம். அதனால என்னைக்குமே நம்ம பெருமையை பேசக்கூடாது. அதனாலதான் நமக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா அப்ப எப்படித்தான் சொல்றதுன்னா, இது பெருமாளுடைய அனுகிரகத்தால் கிடைத்தது, ஆச்சாரியன் அனுகிரகத்தால் கிடைச்சதுன்னு அந்த நல்லதை சொல்லணுமே ஒழிய, நான் இப்படி செய்து இன்னது சாதித்தேன்னா அது தற்கொலைக்கு சமம். அதனாலதான் பாருங்க அனுமானுடைய மதிக்கூர்மை. அதனாலதான் பாருங்க அந்த கான்செப்டையே கொஞ்சம் மாத்திருக்கோம். 3 விஷயங்கள்ல ரெண்டாவது விஷயம் மட்டும் புன்னகை உணர்த்தும் செய்தி என்பதை விட புன்னகை உணர்த்தும் ஹனுமானுடைய கல்யாண குணம்னு பார்த்துன்னு வரோம். அப்ப அவருடைய கல்யாண குணம் என்னன்னா, என்னைக்குமே தன் வாயால தன் பெருமையை பேச மாட்டார்.
ஒண்ணுமே இல்லாத நாமெல்லாம் இதை பண்ண அதை பண்ணேங்கிறோம். ஹனுமான் அசாத்தியமானதெல்லாம் சாதிக்கக்கூடியவர். என்னைக்குமே நான் பண்ணேன்னு சொல்ல மாட்டார். எல்லாம் Rama உடைய அனுகிரகம், ராமநாம பிரபாவம், சீதாராமர் அருள்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அந்த குணத்தை இதிலும் காண்கிறோம். உன் சாகசத்தை சொல்லுன்னா அங்கதன் சாகசத்தை சொன்னார் பாருங்க, அங்கதான் ஹனுமான் நிற்கிறார். இது கல்யாண குணம். 3, இந்த ஸ்லோகத்தை அனுபவிப்போருக்கு என்ன பலன்னா, இந்த ரொம்ப ஈகோன்னு ஒரு குணம் நமக்கு இருந்து அகங்காரம்னு ஒண்ணு வச்சுட்டு அதனால நான் நான் இருக்கோம். அந்த நான் என்ற அகந்தை குறைந்து அடியேன் என்ற பணிவு வளர்வதற்கு இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம் வாருங்கள். ஹனுமன் முன்பும் சீதாராமர்கள் முன்பு இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். பவத்ருட்யா ஹிருட்டோ விபின புவமாலோக்கிய நிகிலாம் சுபார்ஸ்வம் துவாம் கர்த்தும் ஜனகசுதயா வாலிதனயா சுபார்ஸ்வம் மாம்சாதம் கரகத கபோலம் சமவதீத் இதி ஸ்ருத்வா வாச்சம் தவ ஹனுமதோ மந்தகசிதம் என்று சொல்வோம். ஹனுமனுடைய அருளாலே வினயம் பணிவு நிறையும். நன்றி, வணக்கம்.